அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். இனி வீட்டிலிருந்தே ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் முதலீடு செய்யலாம். Airtel Thanks அப்ளிகேஷன் பற்றி உங்களுக்கு தெரியுமா? வீடியோவை பார்ப்போம் வாங்க. தற்போதைய காலகட்டத்தில் மக்கள் அனைவரும் ஃபிக்ஸ்டு டெபாசிட் திட்டங்களில் அதிக அளவில் பணத்தை முதலீடு செய்து லாபத்தை பெற்று வருகிறார்கள். அந்த வகையில் இனி நீங்கள் வங்கிகளுக்கு சென்று எஃப்டி திட்டத்தில் பணத்தை முதலீடு செய்யாமல் வீட்டிலிருந்தே எஃப்டி திட்டத்தில் முதலீடு செய்யலாம். அது எப்படி என்று தானே கேட்கிறீர்கள். வாருங்கள், கீழே கொடுக்கப்பட்டுள்ள விவரங்களை பார்க்கலாம். அதாவது இந்தியாவின் முன்னணி தொலைத்தொடர்பு நிறுவனமான பாரதி ஏர்டெல் நிறுவனத்தின் டிஜிட்டல் கிளையான ஏர்டெல் ஃபைனான்ஸ் முதலீட்டாளர்களுக்கு ஆண்டு வட்டியாக ஒன்பது புள்ளி ஒன்று சதவீதம் வழங்குகிறது. இந்த சேவைகளை வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் மற்றும் Suryoday bank, Utkarsh small finance bank, Shivalik bank மற்றும் ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் உள்ளிட்ட பல்வேறு சிறு நிதி நிறுவனங்களோடு இணைந்து வழங்குகிறது. விண்ணப்பிக்கும் முறையை பற்றி பார்ப்போம். ஏர்டெல் ஃபைனான்ஸின் அதிகாரப்பூர்வ செயலியான Airtel Thanks என்பதை பதிவிறக்கம் செய்து கொள்ளவும். ஃபிக்ஸ்டு டெபாசிட் ஆப்ஷனை கிளிக் செய்து உங்களுக்கு வேண்டிய டெபாசிட் திட்டத்தை கிளிக் செய்யவும். பெயர், வயது, மொபைல் நம்பர் உள்ளிட்ட விவரங்களை கொடுத்து கேஒய்சி செயல்முறையை மேற்கொள்ளவும். Airtel Thanks அப்ளிகேஷன் மூலம் தொடங்கப்பட்ட எஃப்டி திட்டத்தில் பணத்தை முதலீடு செய்ய உங்கள் வங்கி கணக்கை இணைத்து முதலீடு செய்ய வேண்டும். உங்கள் அருகில் உள்ள ஏர்டெல் நெட்வொர்க்கிடம் நன்கு விசாரித்து பயனடைவீர். மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கூறவும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.